என்ன என்ன
ஏய் மலை, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான். இந்த பார் வானா, என்ன நல்ல உன்னை கொலகாரனாக்காத.
ஏன்
அப்ப இந்த பார் வானா, இந்த பார்.
ஏன்
என்னடா பேசும்போது மேலே கை வைக்கிறேன், என்ன பெரிய ரவுடி நினைப்ப நீ?
யாரு
இன்னும் பெருசா இருந்தா என்ன பெரிய? ஏய் மலை விட்டோன்னா லெஃப்ட்ல விட்டு ரைட்ல வாங்க. ஏய் போட, ஏய் நவுற போட, மேலே கை வைக்கிற யாரு என்னன்னு தெரியாது.
என்ன நேரம்
பிளேடு இருக்குது கையால.
டேய் மோளை அடிக்கிறது மூக்களை சரியா புடிங்கன்னு போய்வான்.
ஏய் என்னடா
நீ வேணா பார்த்து நேரு உன்ட்ட அனாவசியமா அடிக்கிற தம்பி நீ.
நானா
ஏய் வானா, மோசமான அக்கூஸ்டு நான் தெரியுமா?
கக்கூசா அக்கூசா?
ஏய் அக்கூஸ்டுடான்ட்டேன் நான்.
ஏடா புண்ணாகத்துல கம்யூனிட்டி, நான் உன்னை அடிக்கலடா டேய்.
ஏ நீ என்ன அடிக்கல, நான் ஏன் அடிக்க போறேன்?
அப்ப நீ என்ன அடிக்கல?
அப்ப நம்ம இல்ல யார் தான் அடிச்சுன்னு என்ன
டேய் நானும் உன்னை அடிக்கல, நீ என்ன அடிக்கல, அப்ப யாரா?
யாருன்னு கேளு.
ஐயா
வரலடா, எனக்கு வரலடா, வரலடா, எனக்கு வந்தா தானடா நான் பேயத்துக்கு.
பேடா
டேய் அன்பு, அடே அறிவு,
தலா தலா இங்க வா, ஒரு நிமிஷம் இரு.
என்னடா
அது வேற குரல் வர பேசுது.
ஏண்டா பேயெல்லாம் பேசுவான்
இந்த பேய்ங்களுக்கு பேசுவாங்க, கால் இருக்குதான்னு டவுட் பண்ணுமே.
காலா?
ஆ
எதுக்கு நீ போய் காலுக்குதான் பாரு.
கால் இருக்குதான்னு பார்க்கறேன். ஏன்னா பேய்ங்களுக்கு கால் இருக்காது, அதனால செக் பண்ணிட்டு வரேன்.
ஆமா ஆமா,
என்ன
ஏய், கால் இருக்கும் பூமியில படாதடா கால்.
பூமியில படாதான்.
எதுக்கு பார்த்து என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஆம்தான்டா.
நீயே போய் பாரு. இல்ல மற்றவங்களாம் எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க?
ஈரா நான் ஊர் கூட போய் வழக்கு வச்சு பார்த்துக்கணும் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
நீ தானே சொல்ற தலா, நான் சின்ன பையன் தலை, என்னால முடியல தலை, நீ போய் பார்த்துட்டு வா.
வருதா?
ஏ அது சொல்லண, நீ போய் பார்த்துட்டு வான்ற. போ தலை, துணி தூக்க சொல்லு தலை.
கால்ரா
யாரு கால்றா?
கால்ரா
கால்றா வயிச்சா?
கால்ரா, உங்க கால்க்குறா பாவி.
யாரு கால்றா? கால் இருக்குதா?
ஆ
ஓ அப்பா,
டேய், எனக்கு காலை இருக்கு, கை இருக்குடா. நான் யாரும் தெரியல.
ஆ
டேய்
கால் இருக்கு.
இருக்கு
யார் யார்
பழம் இருக்கு, பசி எடுக்காது.
உனக்கு பசி எடுக்காது. அந்த நேரத்தில் தான் தத்து பயங்கரத்தை வச்சு சும்மா கிடக்குது. என்ன பெரியாண்ட கொஞ்சமே நல்லா துண்டுறேன், உடம்பு ஒத்துக்குதா?
சரி சரி
டே ஆனால் பரவாயில்ல பையா.
தலா, என் வயிறு தலை.
டேய்
என்ன எங்க பார்த்தா?
திரா, ஏய் வீட்டு சாரி கையிலே கண்டமே என்ன தெரியாது உனக்கு?
என்ன என்ன நான் என்ன ஒருத்தர் வச்சுங்கிறது நான் இப்படி காட்டுதான் மெத்தமாலா?
கம்ப்ளீட் நெல் வச்சு போட்டுக்கிறீங்களாடா பாவியா? ஆ மெத்த மேலே காஞ்சி மான வர மாய வர மாதிரி இருக்குது. உங்க மட்டும் எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டாங்கடா பாவியா.
அட பாய்ங்க, முதல்ல சொல்லக்கூடாதுடா.
சாவி எடுத்து விட்டுறோம்.
ஏடா இருத அவன் பொண்டாட்டி உனக்கா போன் பண்ணிச்சு.
நான் எதுவுமே கூட்டா இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டுக்கிறான், சார்ஜ் போட்டு வீட்டை விட்டு வந்துட்டுக்கிறான். ஏன் நம்பர் கொடுத்துட்டுக்கிறான் கம்யூனிட்டி, அது வேற ஃபோன் பண்ணிட்டேன்.
சரி.
அடே போய் கொடுத்துட்டியா?
ஆ ஆ
பொறுமையா அவசரப்பட்டு வந்து பாருடா.
யா
நெல் வாரிமா உள்ள போட்டு பொண்டாட்டி கிட்ட உட்காந்து ரெண்டு ஒண்ணு பேசிட்டு வா. போ போடா போடா போடா.
ரெண்டு ரெண்டு ஒன்று பேசு. சரி சரி.
தலே பொறுமையா வா. என்ன தலா அட உன் வயசு பூரா போங்க.
இப்பயே போய் வந்துட்டான்.
போ. உன்னை யாரா? டேய்
இல்ல போய் உடனே வந்துட்டான்.
சேத்துல பார்த்துல மோர கண்ணு பார்த்தால இங்கே போய் போட்டா போட்டான்னு இங்கே இருக்கிற.
உடனே
போடா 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 போடா.
நான் முன்னாடி தான் பண்ணால போனேன்.
இல்ல ஊர்ல இருக்கிறவன் கொண்டாட்டியா பண்ணது இல்ல? பூ வசதி தானே.
நானா
போ, உன்னை தான் வர சொன்னாங்க பாரு, போ. நெல்லு ஊர் தானே வச்சுக்கிறீங்க, ஊர்ல இருக்கிறவங்க நெல் வச்சுக்கிறாங்க, பொட்டியார் நெல் வைக்கிறாங்களா? யாரா அவன்? போடா. ஐயோ, ஐயோ, இது வச்சுக்கிறா. இப்பேற்பட்ட அழகு நான் பார்த்ததே கிடையாது. Hello my lady, hello my lady. வாடை குடி.
வைக்காதீங்க.
ஐயோ கொஞ்ச நேரம் இரு.
ஐயோ வைக்காதீங்க.
கண்ணே, என் கட்டி கரும்பே, என் முத்தி எலும்பே, வேகாத மாட வேண்டுமே.
என்ன
எங்க போடா பயந்தேவே. நீ நானும் கொஞ்ச நேரம் கிணி கிணியில் இறங்கலாமா?
என்ன கிணி கிணி?
மணி மணி
நான் வச்சுங்கிறேன் ஒரு மணி.
ஓ, ஏற்கனவே நான் வச்சிருக்கிறேன்.
அந்த மணி வேண்டாம், அதுக்கு கவுரு இல்லாமக்குதா. கண்ணே, இப்பேற்பட்ட அழகு நான் பார்த்ததே கிடையாது. ஆசை மொழிய கூறட்டமா ஆனந்தமாய் சேர்ந்து காதலிலே கண்ணிதிவள் தான தமிழ்
ஆசை மொழி கூறட்டுமாம் தான்
ஆசை மொழிய கூறட்டமா ஆனந்தமாய் சேர்த்து காதலிலே கண்ணிதிவள் தான தமிழ்
கூறட்டுமாம்.
பாடும் இந்த நேரம் தான் மோகம் மோகம் பாவை உந்த நெஞ்சினில் தான் ராகம். பாடும் இந்த நேரம் தான் மோகம் மோகம் பாவை உந்த நெஞ்சினில் தான் ராகம் ராகம். ராகங்களின் கதனத்தை கேட்டு தாளம் போடும் கூட்டம் தனிமையிலே இனிமை பாடும் ராகேந்திர நேரம். தந்தூரம் பாசம் கண்ணே உந்தன் உடல் காவியமோ காதலிலே உறங்குவேனா.
ஆசை மொழி கூறட்டுமா?
உர்றா உர்றா, என்ன பண்ணிக்கிற? என்ன பண்ணிக்கிற?
இன்னும் கொஞ்சம் நேரம் நீ வராமல் இருந்தால் போதுமடா பாவி.
இருடா போன் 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 விடு. போன்
நீ வா, நீ
போன் வருது கம்மியாட்டியா?
யாருக்கு
போன் வருது, இருப்பா. யாரு பண்றான்னு தெரியலையே, என்னத்துக்கு?
இவனுக்கு எந்த தேவடியா பண்ணிக்கிறேன்னு தெரியல. அடப்பா, நேர காலம் போன் வரதுக்காடாங்க. டேய், ஹலோ,
ஹலோ அரே
ஆ
ராமண்ண மண்டாட்டியா? என்னக்கா?
டேய், யாரவா அண்ணன் சொல்ற அண்ணி தானடா.
ஏன் அது என்னவோ சொல்ல, என்ன விஷயம்? பேரண்ட்ஸ் மீட்டிங்கா? யாருயா? இஸ் ஸ்கூல்லையா? ஆ ஆ, சரி, உன் பையன் தானே? ஃபேமிலியோட கும்பலா போனோமா? ஆ ஆ. சரி சரி, கும்பலா தானே போனா. இங்கே தான் மேடையில் ஆடிங்கிறாரு. அவர் போன் வந்து பேலன்ஸ் இல்லையா? ஆ, அவுட் கோயிங் இல்லைன்னு வருது. ஆ சரி சரி, இதை அனுப்பிச்சி விட்றேன். ஆ, இதை சொல்லி அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன். நான் ஒரு நாள் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி. ஹலோ, ஃபோன் எங்கே வச்சுட்டு வந்தேன்?
என்னம்மா
பேலன்ஸ் போட்டே இல்லையா?
சொல்லிட்டு மாமா, சொன்ன சொல்லு.
இல்லையா?
உன் மண்டாட்டி பண்ணுறாயா?
யாரு ஏன் மாட்டா அல்மேலா
ஆ, உன் அலமேலா? அலமேல் தான்.
என்னவா?
அது நாளைக்கு பையனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால ஷூ எடுக்கணும், துணியெல்லாம் எடுக்கணுமா?
ஆமா. அட கம்யூனிட்டியா எல்லாம் எத்தனை வந்து பேக்கில் தாண்டா வச்சுங்கிறேன் நானு.
ஆ, ஏய் அது இல்லைடா, புதுசுடா.
புதுசாண்டா பையில் தானே வச்சுங்கிறேன், இங்க தானே இருக்குது.
அது உன் துணிடா, உன் பிள்ளைங்கடா.
ஏ அது இல்லண்ணா, அண்ணா பேரண்ட்ஸ் மீட்டிங் நீ போனமா?
என் பிள்ளை தானே ஷூ இங்க தானே வச்சுக்கிறேன். இல்ல என் ஷூ எத்தனை இங்க தானே வச்சுங்கிறேன்.
ஏ பேரண்ட்ஸ் மீட்டிங்னா நீ உன் பொண்டாட்டி அங்கே இருக்கணும்.
எங்க?
அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம் கண்டுக்கிறான் உன் புள்ள.
அடா புண்ணாக்கு சொன்னோனா புர்ரா படிக்கா.
என்ன ஏன்
இந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறான் என் புள்ள, அங்க தானே பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்க தானே வந்து என்னடா எதுக்கு உக்காந்துக்கிறாங்க கண்ணையா?
எப்படி சொன்னாலும் மன கட்ட முடியல.
இங்க தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்.
என்ன?
அவருக்கு நான் போன் பண்ணி சொல்லிட்டு நீ வந்து சொல்லியா, எங்க பையன் அந்த தென்மட்டையில உக்காந்துக்கிறான் பாரு, அதோ போடியா.
அது
அவனுக்கு சூழ தூங்காம வாங்க வாங்க.
நோ, அந்த ஷூ சைஸ் பத்தலையாண்ணா. அவன் வந்து 7ஆம் நம்பரு, நீ எட்டாந்துக்கிட்டு 8ஆம் நம்பரு.
எட்டு தாண்டா எட்டாந்து வச்சுக்கிறேன், போய் பாடுறா. டேய் என்னடா டேய், ஏன்னா என்ன நல்லா கொலக்காரன் ஆகிற பாய்.
போக மாட்டான் பாருங்க.
டேய் நீ போடா, டேய் நீ போடா.
நோ, போன் பண்ணாங்கன்னா மரியாதை கொடுத்து பொண்டாட்டி மரியாதை கொடுக்கணும். அதான் ஆம்பளைக்கு அழகு தெரியுமா?
நாங்கள் தான் வீட்டில் உள்ள உதவ வரோம் உன்னை.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. போனான்னா கம்முன்னு போகணும். என்ன கோவம் வர்றதுக்கு முன்னே கொலகாரன் ஆகாது சரியா? பொண்டாட்டி போன் பண்ணிட்டு அனமேலு போனா கம்முன்னு போயிடணும்.
வாண்ணா கம்மன் போக சொல்றியா? போயிடுறேன் சும்மா பாரு.
கம்முன்னு போ. போனான்னா கம்முன்னு போயிடணும். பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டேன் நான்.
என்ன நினச்சிட்டு என்ன பண்ண பாருமா?
நான் என்ன பண்றேன் உனக்கா? நீ போ.
சின்ன பையன்டா, உனக்கு இதெல்லாம் தெரியாதா?
I say போடா போனா go go man go.
இதெல்லாம் சின்ன பையன் தெரியாதா உனக்கு? O
What is this nonsense? போடா.
போடா.
காலை அச்சிஸ்ரா லாட்டரி சீட்டு 1 கோடி ரூபாய் நம்மளுக்கு.
என்னைய கூப்பிட்ட
போடா டே, கம்முன்னு போடா டே. ஏன்டா என் தாலி அறக்கிற உண்டு இல்லை? போனான்னா கம்முன்னு போயாண்டா. போன் தான் பண்றான் தெரிஞ்சு இல்லை. பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு இல்லை.
அண்ணன் பையன் உடம்பு ஜனமாக்குதா? உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏய் எனக்கு தெரியும்டா, நீ போடா கம்முன்னு போடா, கம்முன்னு போடா.
இல்ல டேய்ஸில் தாட்டியே.
ஏய் சூ அடா அடா நாட்டு கட்டை அடா பாய்ங்க. ஏய் ஆய் பிகர். ஏய் அடா அடா என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே.
சுக்காபே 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 சுக்காபே
யாப்பா எந்த நேரத்துக்கு வரணும்னு தெரியக்கூடாது. இல்ல என்னதான் பண்ணின்னுக்கிற?
மாமா அந்த வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
என்ன சொல்லு பேச்சுன்னு தானே இருக்கிற.
பேசணும் அந்த வச
சுக்காபே.
ஏய் அது கேட்கல, கேட்டாங்களா உன்னா?
மாமா பேசுற வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
இப்ப பேசுனே அது பேசு.
ரெண்டு வார்த்தை.
கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே,
கரும்பி எலும்பி
என் வேவாத மார்கண்டமே, என் மூக்கே, மூக்குல இருக்க 30 நாள் சளியே.
எங்க கரணி? என்ன ஊர்ல நடக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற? இப்பதானே நான் பேசுறேன் அந்த வசதி தடை கம்மி. நான் ஓத்தா பேத்தாலும் உங்க அப்பா பேத்தாலும் நான் கம்மியாட்டிய. இப்பதானே நான் பேசி 2 நிமிஷம் ஆகலடா பாவி. அந்த காத்து கூட இப்படி தென்னை மரத்து தான் போயிருக்காங்கடா.
பேசு பேசிட்டா
ஏண்டா போயிட்டு 1 ரூபாய் கம்மியா கொடுத்தா கூட கணக்குல கரெக்டா கேட்கறா. போயிட்டு பாரு.
சரி நீ போட.
நீ இந்த பார், இந்த வேலைக்கு வேணாம். எடு புடிய.
ஏய் நீ
இந்த வேலையை செய்ய பொறுப்பா நல்லா இருக்கும் உடம்பு அம்சத்துக்கு.
தலா போத்தால நான் பேசிக்கிறது தல பேத்தால நீ.
வேணாண்டா. சூடு ஆறி போச்சு.
ஏய் ஆறி போச்சா?
சூடு ஆயாச்சி ஆறி போச்சு. கம்மியாச்சு.
போடா போ போ போ.
நம்ம சுட வைக்கிறா.
அடா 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 பெண்ணல்ல வா வா. அடா போடா.
சலோமியா
என்னை பார்த்தா லூசுன்றீங்களா? இல்லை பைத்தியக்காரன் நான்? எல்லா பாட்டுக்கும் நல்லா வாசிக்கிறேன், இந்த பாட்டு எப்படி வாசி?
இல்ல இல்ல ராஜா, இப்ப நீ பணி கேட்டு நிக்கிறது பத்தல.
ஏய் எப்படியா கம்முனாரா? என்ன தெருக்கூத்தா நம்ம ஆடினுக்கிறோம்? ஒரு என்ன பாட்டு இது? ஒரு cinema பாட்டு தானே.
அப்படியே திரும்புடா, என் பக்கம் திரும்பி பேசுறா.
பின்ன என்ன பண்ண டென்ஷன் பண்றேன், முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு நான்.
டேய்
ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் இனிமேல.
எங்க இருந்தா வர்றான்னு தெரியல. இருப்பா இருப்பா இருப்பா. என்னதான் பண்ணிங்கிறப்பா?
தானே
என்ன பண்ணிக்கிற?
கண்ணி மேல வர்ற.
ஐயோ கடவுளே, எங்க கடவுள்லாம் போட்டான்ட்டு நம்ம தாலி உண்டு இல்லை இறங்குறாங்க.
கன்னி மேலக்கு போச்சு போடுறான்.
கண்ணி மேல போற கரகத்துல சாமியை தந்துக்கிறியா? இருப்பா இருப்பா. நிம்மதியா ஒரு லவ் பண்ண விட மாட்டாங்களே. ஏன்னா என் குடும்பத்தில் இப்படி வலி காட்டுறாங்களே தெரியல. நான் பாட்டு பாடுறேன், அவர் பாட்டு தெருவு துவாசிங்கிறார். பின்ன எப்படி நம்மளுக்கு லவ் மூடு வரும் சொல்லு பாப்போம். சலாமியா
சொல்லுமையா சுண்ட கஞ்சி சோறுடாம்
குடும்ப கருவாடுடா, அலமினி காலுடா, வா
வர ஸ்டைல பாருடாம்.
விரலோ நெத்திலி மீன் கண்ணோ கார பொடி,
விரலோ நெத்திலி மீனு கண்ணோ காரப்பொடி.
முகமோ கழுத்து மீன் மனமோ சின்ன பொண்ணு.
கொரவடா ஜிலேபிடா கட்ட குசுமாடா.
அப்பா நல்லா தானே பாடுறேன் நான். இல்ல பாட்டுல வர மாதிரி தானே பாடுறேன். பெரியவரும் அப்படிதான். இது வில்லாங்கடா கை சிக்காதுடா.
கொரவடா ஜிலேபிடா கட்ட குசுமாடா.
என்னடா என்ன ஒன்றும் புரியல. நம்மளை பார்த்து என்ன தான் நினச்சின்னு தெரியல. சரி அந்த அடி விட்டுருவோம். ஏன் தோழி கோஞ்சு பொன்மேனி ரொம்ப தீபாச்சு கடலை தேடி
ஐயையோ!
மாமா
ஏய் அன்பு! ஏய் வாடா, இருடா. எங்கடா அடங்குறீங்கடா?
ஏன்
டேய்
ஐயோ இவ்வளோ பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் முடியலையே. உன் சிரிப்பில தான் முத்துக்கிற சத்தமாக கேக்குதடி, உன் நடைய பார்த்தா சொம்பு திருக்கடை இருக்குதடி.
சிரிப்பிலத்தான் முத்து விழு சத்தம் கேக்குதடி.
சிரிப்பில தான் முத்துக்கிற சத்தமாக கேக்குதடி, உன் நடைய பார்த்தா சொம்பு திருக்கடை.
கொலுசு சத்தம் மனசு வச்சு கொலுசு சத்தம் மனசு வச்சு மனசடி. கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லியே உன்னை மறக்க முடியல. தங்கரத கொடியே கொஞ்சம் கிளியே. கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே உன்னை மல்லியே.
ஏண்டா மஞ்சா பூசுற மூஞ்சி எது, இந்த மயிர் மலிச்ச மூஞ்சி எது? சரி, பொம்னாட்டி உடம்பு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ஏய், கை வச்சா போதும்டா, வாழைப்பழம் மாதிரி இருக்கும்டா பாவி. ஆம்பளை உடம்பு பலாப்பழம் மாதிரி சொர சொரன்னு இருக்கும்டா. நல்லா பாய், இந்த அளவுக்கு பீராயிரம். டேய் கண்ணே, இங்க தான் பீராயிரம், அங்க ஒன்றும் காணும் பொழுது.
நீ யாரு இங்க சொன்னது?
என்னடா கரும்பு கரும்பு கிடையாது என்ன கை நீ இன்னும் பயிர் இல்லையா?
டேய் வாங்கடாங்க.
என்னம்மா
பொறுமையா பேசு.
டேய், நான் யார் தெரியுமா?
அழகான பொண்ணு, பேச கண்ணு, நீ கிட்ட வந்து நின்னு எதனா ஒண்ணு பண்ணு.
ஆமா பொண்ணு.
டேய் அன்பு, நான் உன் எஜமான்டா.
எஜமானா எங்களுக்கு தெரியாதா?
நம்ம ஐயா எப்படி இருப்பாரு?
எங்க எஜமா எவ்வளவு ஆண் அழகா எப்பேற்பட்டவரு.
ஆமா.
இந்த மாதிரி வந்து எங்க அஜமான்
எஜமான்ற
டேய் இங்க பாருங்கடா.
ஏலா அந்த டவுட் கேளு.
வா, எங்க எஜமான் தானே?
என்ன
ஆமா.
எங்க எஜமானுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
27.
ஆமா வாயா,
ஆமா வாயா இல்லை முதல்ல வாயா. ஆமா ஐயா.
27 மனைவி.
ஆமா
ஆமா, ஆசை மனைவி யாரு?
ரேவதி.
பலே. இப்ப ஆமா, எங்க எஜமா குளிக்க போனாரு தெரியுமா?
ஆமாண்டா.
அடே அன்பு, உடலாம் அயற்சியா இருக்கிறது, தடாகத்தில் சென்று நீராட வேண்டும் வாங்கடா என்று உரைத்து
என்ன
ஆமா.
நீங்க இருவரும் வர மறுத்து விட்டீர்கள்.
ஐயோ
தடாகம் சென்றேன். தடாகத்தில் இறங்கி உடனே ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேன்.
என்னடா இது? ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்னடா வேலை?
எஜமா,
அதுமா
நீ நல்லா இருந்து ஒரு மோடு மருமா புடிக்கிறிய.
ஐயோ தலை எடுத்தா போச்சுடாடே. டேய்
வாய முடுங்கடா,
இப்படியே எங்க ரெண்டு பேருக்கும் சௌகரியமா இருக்கும்.
ஆமா சௌகரியமா இருக்கும்.
தலை சூப்பராக இருக்குது தலை.
அடிக்கடி நாங்க வந்து போய்கிட்டோம்.
எதுக்கு?
சும்மா பேசி தரீங்க.
ஏய் என்னடா வேலை இதெல்லாம்?
வாங்க இங்க வர.
என்னம்மா?
டேய் என் நிலைமைய பாருடா.
ஏய் நல்ல காலம்டா. டேய் தம்பி, டேய் யாரவன்?
என்னடா
நல்ல காலம், நம்ம வார கூட போகாத போயிட்டோம்.
நாம போயிருந்தா கூட டே ஒண்ணும் இல்ல, நான் போயிருந்தா கூட பரவாயில்ல. நீ போயிருந்தனா இந்த உடம்புக்கு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? நீ பஸ் ஸ்டாண்ட்ல நின்னே துட்டு சம்பாதிச்சிட்டு டோல்கேட்ல நின்னா போதுடா. டே ராவ் கண்ணு முகித்தான் வேலையா கிடையாதா பாவியா.
என்னாலும் பத்தியா சேமியா பத்திர பத்தியா என்ன?
வேற சரி விட்றா.
அப்படியே ஒரு டார்ச் குத்துட்டு இருக்கணும்.
டேய் அன்பு, அறிவு, இத பாருங்க.
என்ன சாமியா?
இப்படியே பேசிக் கொண்டிருந்தாலும் எப்படி ஆவது?
என்ன
நீங்க இருவரும் புறப்படுங்க, உங்க பின்னே நானே வந்து விடுகிறேன்.
வரியா?
புறப்படுங்க.
யாரோ சாராயணம்
ஏ சாரா இல்லடா, நாராயணன்டா.
நாராயணமா?
ஆமா
அங்க போனா எதுனா ஒரு வழி கிடைக்கும்.
புறப்பட்டு வாங்க போவோம்.
வா, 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 வா.